வணக்கம் விவசாய சொந்தங்களே. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த வாழைத்தாரானது நம்ம வெட்டியாச்சு. அதன் பிறகு இதில் இருந்து இப்போ வாழை நாரும் எடுக்க போகிறோம், வாழைத்தண்டானதும் எடுக்க போகின்றோம். அந்த பதிவையும் இந்த வீடியோ பதிவில் காணலாம். தற்போது அந்த இலையானது கட் பண்ணிக்கிறோம். முனைப்பகுதியை மட்டும் கட் பண்ணிடலாம். இந்த இலையெல்லாம் கட் பண்ணியாச்சு. இப்போ தற்போது இந்த அடிப்பகுதியிலிருந்தும் இந்த முனைப்பகுதியில் இருக்குமா இந்த நார்பகுதியை எடுக்க போகின்றோம். அடுத்து பார்த்தீங்கன்னா இதில் உள்ள அடிப்பகுதியையும் அந்த நார்பகுதியானதை எடுத்துக்கிறோம். அடுத்தது இதிலிருந்து வாழைத்தண்டு அதுவும் எடுக்க இருக்கின்றோம். வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். நண்பர்களே, இப்போ அந்த அடிப்பகுதியை வெட்டி கொள்ளலாம் நண்பர்களே. பார்த்தீங்கன்னா இந்த மரம் அடி வாழை மரமானது நம்ம தண்டுக்காக இப்போ வெட்டியாச்சு. அடிப்பகுதியை நம்ம பிரித்தெடுத்து அதில் உள்ள தண்டு பகுதியை நம்ம வந்து உணவுக்காக எடுத்துக்கொள்ளலாம். அந்த தண்டு பகுதியானது அடிப்பகுதியை சமைப்பதற்கு ஒரு நார் இல்லாமல் காணப்படும். அதனால் எஞ்சிய முனைப்பகுதியை கட் பண்ணி நம்ம எடுத்துட்டோம். இப்போ அடிப்பகுதியிலிருந்து தான் இந்த தண்டு பகுதியானது எடுக்க இருக்கின்றோம். இப்போ ரெண்டு சரிசமமாக கட் பண்ணிக்கலாம் நண்பர்களே.
பாருங்க நண்பர்களே, இப்போ இதை இரண்டு சம பாகங்களாக பிரித்து எடுத்துடலாம். அதன் பட்டை பகுதியை மட்டும் எடுத்துடலாம் நண்பர்களே. வேறாக அந்த அந்த நார்ப்பகுதியை எடுத்துடலாம். இப்போ அது வாழைத்தண்டை தானே நம்ம எடுத்துட்டோம் நண்பர்களே. இது அடிப்பகுதி. அடுத்தது மறுபகுதியை எடுத்துடலாம் நண்பர்களே.
இந்த பட்டை பகுதியை மட்டும் நீக்கணும். இந்த பட்டையானது நாம் காய வச்சு பார்த்தீங்கன்னா மாலை கட்டுதல், அரும்பு கட்டலாம், பூ கட்டுறதுக்கு பயன்படும் நண்பர்களே. அதன் நார்ப்பகுதியை எடுத்துடலாம் நண்பர்களே. இதே போல் மட்டும் நார்ப்பகுதியை எடுத்துட்டோம்னா அதன் தண்டு பகுதி மட்டுமே காணப்படும். இதெல்லாம் நார்ப்பகுதி. பார்த்தீங்கன்னா இதில் நார் தன்மை அதிகமாக காணப்படும், பஞ்சு போல் காணப்படும். இது மேல் முனைப்பகுதி பார்த்தீங்கன்னா இன்னும் நார், இந்த நார்வானது அதிகமாக காணப்படும் அந்த தண்டின் உள்பகுதி. அதெல்லாம் நம்ம அது இதை போல் அடித்தண்டை மட்டும் நம்ம எடுத்துக்கலாம் உணவிற்காக. இந்த வாழைத்தண்டானது பார்த்தீங்கன்னா ஒரு மருத்துவ குணம் உடையது. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த சிறுநீரக கல் கரைக்கக்கூடியது. இந்த குடலில் உள்ள நச்சு பொருட்களை வெளியேற்றும் தன்மை கொண்டது. இந்த செரிமான கோளாறு போன்றவற்றிற்கு பயன்படும். பார்த்தீங்கன்னா இன்சுலின், ஹீமோகுளோபின் இவெல்லாம் அதிகரிக்க செய்யும். இதை பார்த்தீங்கன்னா வாரத்தில் இரத்த அழுத்தம் அதிகமாக உள்ளவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா இதை வாரத்தில் மூணு நாளைக்கு இதை சாப்பிட்டு வரலாம். பார்த்தீங்கன்னா உட உடம்பில் உள்ள நச்சு பொருட்கள்லாம் வெளியேற்ற உதவும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த சிறுநீரக கல் கொஞ்சம் கொஞ்சமாக கரைக்கும் தன்மை உடையது. அவங்களும் இதை வாரத்தில் ஒரு மூணு நாள் ரெண்டு நாள் சாப்பிட்டு வரலாம். இதே போல் இந்த அடிப்பகுதியில் உள்ள அந்த வாழைத்தண்டை எடுத்துக்கொண்டோம்னால் இந்த இதில் காணப்படுகின்ற நார்த்தன்மையானது கம்மியாக இருக்கும்.
இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த நாரின் தன்மையானது கம்மியாக இருக்கும். அடிப்பகுதியில் நம்ம சமைக்கிறதுக்கு ஒரு ஈஸியாக இருக்கும். அதன் முனைத்தண்டு பார்த்தீங்கன்னா இன்னும் இந்த நார் ப நாரின் தன்மையானது அதிகமாக இருக்கும். சமைக்கிறதுக்கு ஒரு டேஸ்ட்டாக இருக்காது. அதனால் அடிப்பகுதியை மட்டும் நீங்கள் இதை போல் அந்த அடிமத்தம் வரல இருக்கும். இந்த பகுதியை எடுத்து அந்த தண்டு பகுதியை எடுத்து சமைத்து வர சமைத்து சாப்பிடலாம் நண்பர்களே. நன்றி விவசாய சொந்தங்களே. இந்த வீடியோ பதிவானது பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்முடைய விவசாய களஞ்சியம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து முழு வீடியோ பதிவையும் பாருங்கள் நண்பர்களே. ஒவ்வொரு வீடியோ பதிவிலும் ஒவ்வொரு கருத்துக்கள் பதிந்து காணப்படும். குரல் வளம் மட்டுமே குறைந்து காணப்படும், கருத்துக்கள் நிறைந்து காணப்படும். பிடித்திருந்தால் மட்டும் லைக் பண்ணுங்க நண்பர்களே, ஷேர் பண்ணுங்க நண்பர்களே. நன்றி விவசாய சொந்தங்களே.